ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவன் மோசேவை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு இரட்சகனாய் அவனை அந்த எகிப்து தேசத்திற்கு அனுப்பி கர்த்தர் 10 வாதைகளினால் எகிப்தியரை தண்டித்து பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை சுகமோடு நல்ல முறையிலே அந்த எகிப்து தேசத்தை விட்டு கர்த்தர் வெளியே வர வைக்கிறார். வருகிற வழியிலே எதிரிலே பயங்கரமான சிவந்த சமுத்திரம், பெரிய சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு எதிரிட்டு வருகிறது. பின்பாக மறுபடியுமாய் பார்வோனும் அவன் சேனைகளையும் துரத்தி கொண்டு வருகிறார்கள். இப்போ ஜனங்கள்லாம் மோசேயிடத்துல முறையிடுறாங்க, ஐயா நாங்க இருந்திருந்தா எகிப்திலே இருந்திருப்போமே, ஒண்ணு இத சிவந்த சமுத்திரத்துல விழுந்து சாகடிக்கும், ஒண்ணு சாகணும், இல்ல மறுபடியும் பார்வோன் சேனை கிட்ட நாங்க அடிமையா போனோம். இப்போ மோசே சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை சொல்லும் போது உண்மையாகவே நம்மை அழைத்தவர், நம்மை தெரிந்தெடுத்தவர், தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னமே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நம்மை அழைத்து அவர் நடத்தி கொண்டு இதுவரைக்கும் வந்திருக்கிறார் என்றால் கவனிங்க, கர்த்தர் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? கொஞ்ச நாள் உதவி செய்துட்டு இவ்வளவுதான்ப்பா என்னால உதவி செய்ய முடியும், இதுக்கு மேல என்னால உதவி செய்ய முடியாது, இதுக்கு மேல நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லுகிற ஆண்டவரை நாம் ஆராதிக்கவில்லை, நாம் வணங்கவில்லை. கவனிங்க, கவனிங்க. அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரணும், கர்த்தர் தானே வழி நடத்தினாரு, ஆனா முன்பாக சிவந்த சமுத்திரம், பின்பாக மறுபடியும் பார்வோனின் அவன் சேனையும் துரத்தப்படுகிறது. இப்ப மோசே பாருங்க ஒரு காரியத்தை சொல்றான், அந்த வார்த்தையை கவனிங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒருவேளை நம்மை சுற்றி இருக்கிற நம்முடைய சத்துருக்கள், எல்லா விதமான சத்துருக்களின் காரியங்கள் ஒருவேளை நமக்கு எதிராக இருக்குது, வழியே இல்லை, அதுக்கப்புறம் நம்மளால போகவே முடியாது, ஒண்ணு திரும்பி போகணும், இல்ல இருக்கிற நிலையிலே அப்படியே மடிந்து போகணும். இதற்காக கர்த்தர் நம்மை அழைக்கலங்க. கவனிங்க, கவனிங்க. வழி இல்லாத இடத்திலே வழிகளை உண்டு பண்ணுகிறவர். உண்மையாகவே மோசே சொல்லுகிற காரியம் பாருங்க. அநேக நேரத்துல நம்ம என்ன செய்யறோம் தெரியுங்களா? நம்முடைய பிரச்சனை அதிகமா வந்த உடனே, நம்முடைய சத்துருக்களை, நம்முடைய இந்த சத்துருக்களின் கிரியைகளை நம்மள அதிகமா நெருக்கின உடனே நம்ம எழுந்து எதையாவது செய்யலாமா? அவர்கள் எதிராக நம்மோடு போராடுகிற கிரியைகளுக்காக நம்ம எதனா எதிர்த்து செய்யலாமா? ஒண்ணுமே செய்ய வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அப்ப நம்ம என்னங்க செய்யணும்? அந்த வார்த்தையை பாருங்க, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமேன்னு சொல்லுவோமே. இன்றைக்கு வீட்டில கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காணொளி உங்களுக்காக தான். கர்த்தர் உண்மையாகவே அங்கேயும் இங்கேயும் தேடி மனிதர்களோட உதவியோ தயவையோ தேடி எதையாவது செய்யலாமா, எதையாவது இதுல நம்ம ஜெயிக்கணுமே அப்படின்னு இந்த பிரச்சனை தாங்க முடியாம இருக்கு, இவ்வளவுதான் போராட்டம், இவ்வளவுதான் பிரச்சனை பண்ணுவாங்க, அங்க எங்க தேடி ஓடுறீங்களே, எதுவுமே செய்யாதீங்க. கர்த்தருடைய பாதத்துல அமைதியா உட்காருங்க, சும்மா இருங்க. ஆமேன்னு சொல்லுங்க. தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அப்ப நான் சும்மா இருந்தா எப்படிங்க? நம்ம எழுந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி நம்ம யுத்தம் பண்ணணும்னு நினைச்சேன்னு வைங்களேன், கர்த்தர் அமைதியா இருப்பார். நம்ம அமைதியா கர்த்தருடைய சமூகத்துல அமைதியா உட்கார்ந்து நீங்க சும்மா இருங்க, அவர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. நிச்சயமாகவே இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, சத்தியம் இதுதான். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்முடைய மாம்சத்தின் பிரகாரம் எல்லா காரியங்களையும் ஜெயித்து எல்லா காரியங்களையும் செய்து முடித்திடலாம். நிச்சயமா செய்ய முடியாது. நாம் தோற்று விடுவோம், ஒரு நிலையில தோற்று விடுவோம். உண்மையாகவே நாம் ஜெயத்தை பார்க்க வேண்டுமானால் நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென். இந்த காலவேளையில இந்த காணொளி கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சத்ருவின் கிரியைகள், மோசங்கள், என்ன நாசங்கள் உங்களை எதிர்த்து அவ்வளவுதான், வழியே இல்லை, முடிஞ்சு போச்சு. கர்த்தருடைய பார்வையில முடிஞ்சு போச்சுன்னு எதுவுமே கிடையாது. அவர் நினைத்தார்னா முடிஞ்சு போனதை மறுபடியும் தொடங்குவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் சொல்றதுதான், அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் சித்தம் தான். முடிஞ்சு போனதை மறுபடியும் ஆரம்பிப்பார். பாருங்க, சிவந்த சமுத்திரம், அதுக்கப்புறம் வழி இல்லை. கர்த்தர் சொல்றார், மோசே கோலை நீட்டு, இந்த சிவந்த சமுத்திரத்தை நான் ரெண்டா பிரிக்க போறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் வழி இல்லாத இடங்களில் நின்று கொண்டு இருக்கிறீங்க, பிரச்சனை தாங்க முடியாத பிரச்சனை இல்ல, இந்த காணொலியை பார்க்கிறீங்களா? இந்த காணொலியை கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற காரியம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். ஆமென். ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையிலே இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தர் நீர் பேசி கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நிச்சயமாக அருமையான தேவ பிள்ளைகளிடத்துல கர்த்தர் நீர் பேசி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. உம்முடைய கரம் பிள்ளைகளை அணைக்கட்டும், தாங்கட்டும். எல்லா சத்ருவின் மோசங்கள், கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக. கர்த்தர் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்காக நீங்க யுத்தம் செய்யுங்க. அவர்கள் சும்மா இருக்கட்டும் ஆண்டவரே, நீங்க யுத்தம் செய்யுங்க. பின்னாடி துரத்துகிற பார்வோனின் சேனையோ, முன்பாக இருக்கிற சிவந்த சமுத்திரமோ, எதுவாயினும் எல்லாவற்றிலும் விடுவிக்க எங்கள் தேவன் நீர் வல்லவராயிருக்கிறீர். கர்த்தர் நீங்க பலன் செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று முதல் ஒரு காரியத்தை மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். நீங்க சும்மா இருங்க. கர்த்தருடைய பாதத்துல அமைதியா உட்கார்ந்து சும்மா இருங்க. நீங்க அமைதியா இருங்க.
பரலோகத்தின் தேவன் அவர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென். தொடர்ந்து விசுவாசிங்கள், தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். God bless you. Amen.